திருப்பூர் அருகே லாரியும் காரும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார், ஒருவர் படுகாயமடைந்தார். திருப்பூர் மாவட்டம் அலங்கியம் பகுதியை சேர்ந்தவர் ராஜேந்திரன். இவர் சொந்தமாக நகைக்கடை வைத்து இருப்பதுடன் அங்குள்ள பொதுத்துறை வங்கி ஒன்றில் நகை மதிப்பீட்டாளராகவும் பணியாற்றி வந்தார். இந்நிலையில் இவர் நண்பர்களான திண்டுக்கல் மாவட்டம் பழனியை சேர்ந்த சண்முக பிரதீப், அலங்கியம் எஸ்பி நகரை சேர்ந்த செல்வராஜ் ஆகியோருடன் வேலை நிமித்தமாக காரில் பொள்ளாச்சிக்கு சென்றுவிட்டு மீண்டும் தாராபுரத்திற்கு திரும்பி வந்து கொண்டிருந்தார். அப்போது கார் மீது எதிரே வந்த லாரி ஒன்று மோதியது. இந்த விபத்தில் காரின் முன்பகுதி அப்பளம் போல் நொறுங்கியதில் அதில் பயணம் செய்த மூன்று பேரும் இடிபாடுகளுக்கிடையே சிக்கி உயிருக்கு போராடினர். அவர்களை போலீசார் பொதுமக்கள் உதவியுடன் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் ராஜேந்திரன் மற்றும் சண்முக பிரதீப் ஆகிய இருவரும் வழியிலேயே உயிரிழந்தனர். செல்வராஜ் கோவையில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த விபத்து குறித்து கொண்டடம் போலீசார் வழக்கு பதிவு செய்து லாரி ஓட்டுநரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.